இந்த ஜெபமாலை சொல்லவில்லை என்றால் உங்களுக்கு இந்த உறவே கிடைக்காது, கடவுளின் உறவே கிடைக்காது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அன்னை மரியாதை வாழ்த்தினால்தான் தூய ஆவியானவர் இறங்குவார். அதுதான் திறவுகோல் தூயாவிக்கு. இவங்க சொல்ற இதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் அப்பயே ஒரு பொய் இயக்கம், பொய்யன் என்று தெளிவாக 2 தெசலோனிக்கேயர் 2 கூறப்பட்டு இருக்கிறது. அவன் ஒரு பொய்யன். பாகால் ஆவி என்பது ஒரு பொய் ஆவி. சாத்தான் என்பவன் பொய்யன். அவன் பொய்யான ஆவியை இறக்குகிறான். ஆவி என்ற பெயரில், தூய ஆவி என்ற பெயரில் வேறு ஒரு ஆவி வந்து செயல்படுகிறது. அதனால்தான் அவன் பொய்யன். அதன் மூலமாக நமக்கு கடவுளின் உறவே கிடைக்காது. மாறாக கடவுளின் உறவே கிடைக்காது என்ற ஒரு நம்பிக்கையை வளர்த்து கடவுள் உறவு வேண்டாம் என்று சொல்ல வைக்கக்கூடிய ஆவியாக தான் அது செயல்படுகிறது. அதனால்தான் பெந்தகோஸ்துக்காரர்கள் அந்த ஆவியை பெற்றிருந்தாலும் கடவுளின் உறவு கிடைக்காது என்று போதித்துக் கொண்டு இருக்கிறார். அதனால் அது அவர்கள் தூய ஆவியே அல்ல. உண்மையான தூய ஆவி உங்களுக்கு வேண்டுமா? அக்மார்க் முத்திரையுடன் வேண்டுமா? அருள் நிறைந்த மரியாயே வாழ்க என்ற அந்த ஜெபத்தை ஜெபித்தீர்கள் என்றால் அங்கே நிச்சயமாக தூய ஆவியானவர் இறங்குவார். அதுபோன்று அந்த அனுதின உணவை எங்களுக்கு தாரும் என்று கேட்கக்கூடிய பரலோகத்தில் இருக்கிற ஜெபம் சொல்லும் பொழுது நற்கருணை ஆண்டவர் ஆன்ம வடிவில் கிடைப்பார் என்பது உறுதி. இது ரெண்டையும் தான் அவர்களுக்கு தியாகம் செய்து விடுகிறோம். யாருக்கு? இறந்த ஆன்மாக்களுக்கு தியாகம் செய்து அவர்களை உடன்படிக்கை செய்ய வைக்கிறோம். கடவுளுடைய பிள்ளையாக மாறுவதற்கு ஒரு கோரிக்கை வைக்கும் செயல்தான் அந்த உடன்படிக்கை. இறந்த பின்பும் ஒருவர் கோரிக்கை வைக்கலாம் என்ற ஏற்பாடு செய்திருக்கிறார் கடவுள். அந்த ஏற்பாடு செயல்படுத்த வேண்டிய இடமாக இருப்பதுதான் உத்தரிக்கும் ஸ்தலம் என்று நம்புகிறோம். எங்கேயோ காவலில் இருக்கக்கூடியவர்கள் அந்த இடத்திற்கு உத்தரிக்கும் ஸ்தலம் என்று சொல்கிறோம். காவலில் இருக்கும் ஆவிகளுக்கு சென்று இயேசு நற்செய்தி அறிவித்தார் அல்லவா? அந்த 3 நாள் இறந்து இருந்த ஒரு நாளில் அந்த இடத்தை தான் உத்தரிக்கும் ஸ்தலம். ஏன் அவர் நற்செய்தி அறிவித்தார்? ஏனென்றால் இறந்த பிறகு கூட ஒரு ஆன்மா மனம் மாறி உடன்படிக்கை செய்து கடவுளின் குடும்பத்தில் சேரலாம் என்பதை காட்டுவதற்காக தான் இயேசு இறந்த பின் காவலில் இருந்த ஆவிக்கு சென்று நற்செய்தி அறிவித்தார். நோவா பேழை கட்டின காலம் முதல் அந்த வரை காவலில் வைக்கப்பட்ட ஆவிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது திருவிவிலியத்தில். எனவே அவர்களுக்கு ஏன் நற்செய்தி அறிவித்தார்? ஏனென்றால் அவர்கள் அந்த நிலையிலும் மனம் மாறலாம். அதுபோன்று மனமாறக்கூடியவர்களுக்கு இன்று நாம் நற்செய்தி அறிவிப்பதாகவும், இன்று நாம் ஜெபம் சொல்லி அவர்களுக்கு தூயாவின் மூலம் திருமுழுக்கு கொடுத்து அனுதின உணவான நற்கருணை உணவையும் கொடுத்து அவர்களை முழுமையான ஒரு உடன்படிக்கை செய்தவர்களாக மாற்றும் செயலை தான் நாம் ஜெபமாலை மூலமாக செய்கிறோம் என்பதை நாம் நம்ப வேண்டும். இந்த நம்பிக்கையில் நாம் ஜெபமாலை சொல்லிக்கொண்டு ஏதாவது ஒரு தேவையை மனதில் நினைத்தால் கூட அது மிக எளிதில் கிடைத்துவிடும்.
அதனால்தான் ஜெபமாலை என்பது வெற்றி மாலையாக இருக்கிறது. வெற்றியை பெற வேண்டும் என்பதற்காக சொன்னால் அது தவறாக இருந்தாலும் நீங்கள் அப்படியாவது அந்த ஜெபமாலையை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். கடவுளின் தேவைக்காக சொல்கிறேன் என்று சொல்வீர்களானால் அப்பொழுது அந்த உங்களுடைய அந்த புண்ணியம் முழுமையான புண்ணியமாக மாறும். அதான் என்ன சொல்கிறோம் என்றால் பரிபூர்ண பலன் என்று ஒரு வார்த்தை சொல்கிறார்கள். ஏனென்றால் அப்பொழுது என்னுடைய நம்பிக்கை அவருடைய உறவை பெறுவதற்கு தேவையான ஒரு முழுமையை பெறுகிறது. பரிபூர்ண நிலை என்று சொல்கிறோம். அந்த முழுமையான ஒரு நிறைவான நிலையை பெற வேண்டும் என்றால் ஜெபமாலை ஜெபிக்கும் பொழுது அது கடவுளுக்காக ஜெபிக்கிறோம் என்பதை நினைத்து ஜெபித்து அந்த பரிபூர்ண பலனை அனைவரும் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தந்தை மகன் தூயா என்பதாலே ஆமென்.